ஹாய் ஹலோ வணக்கம். It's Wednesday evening mini vlog. இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் வந்திருந்தேன், கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு போகலான்னு. ஸோ நாளைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறங்காட்டி பூ வாங்கியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு ரிட்டன் வரையில மரவள்ளி கிழங்கு நல்லா சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. வந்த உடனே எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக தனித்தனியாக எடுத்து வச்சு அந்த கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் சின்ன மாமனார் மாமியாரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பொண்ணு இங்கே தானே இருக்கா, ஸோ அவங்கள பார்க்குறதுக்காக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. வரும்போது எப்போ வந்தாலும் சரி சும்மா வரமாட்டாங்க. ஒரு கட்டப்பை நிறையா அந்த ஊர்லேருந்து இந்த ஊரில் கிடைக்காத மாதிரி கொண்டு வருவாங்க. பட் எல்லாமே அங்கே ஹோம்மேடாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வருவாங்க. பட் நம்ம இங்கே வந்துட்டு அதை காசு கொடுத்து பேக்கெட் மசாலாவாக வாங்குவோம். பட் அவங்க அப்படி இல்லை, எல்லாமே வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. முறுக்கு ஒரு 1.5 கிலோ ஒரு படி அரிசி போட்டு முறுக்கு எங்களுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் கடல முத்து அவங்களே வேக வச்சு சூப்பராக இருந்துச்சு. ஸ்ட்ரீட் ஃபுட்லெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு, அப்புறம் வீட்டிலேயே காய்ச்சின நெய், அப்புறம் மருதாணி, கடலமுத்து, அப்புறம் கரும்பு சக்கரை, இது எல்லாமே அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தாங்க. புளி ஒரு வருஷத்துக்கே தேவைப்படுற மாதிரி புளி இங்கே ரெண்டு.